அதிசய உடலமைப்பு கொண்ட மரங்கொத்தியை பற்றி பார்க்கலாமா? வாங்க. மரங்கொத்திகள் பெரும்பாலும் காடுகளிலேயும் மரங்கள் அடர்ந்த பகுதிகளிலையும் காணப்படும். சில இனங்கள் பார்த்தீங்கன்னா பாறை மற்றது பாலைவனங்கள்லையும் வந்து காணப்படுகிறது. இவை நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றது வந்து மடகாஸ்கர் பகுதிகளில் வந்து வசிப்பதில்லை. இந்த பகுதிகளை தவிர உலகில் வந்து மற்ற இடங்களில் வந்து மரங்கொத்திகள் வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். உலகில் வந்து சுமாராக வந்து 200 வகை மரங்கொத்தி இனங்கள் வந்து இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பார்பரஸ் டெட் அதாவது பிக்யூலேட் எனப்படுபவை தற்போது வரை உள்ள மரங்கொத்தி குடும்பத்தில் மிக சிறிய இனமாக இருக்கிறது. இவை சுமார் 7.5 சென்டிமீட்டர் நீளமும் 8 முதல் 10 கிராம் வரை வந்து எடை கொண்டிருக்குமாம். தனித்து மரங்களில் வாழும் பறவைகளில் வந்து மரங்கொத்தியும் ஒன்றுன்னு சொல்லலாம். அதாவது புழு மற்றது பூச்சிகள் இவற்றின் பிரதான உணவுகளாக இருக்கிறது. இது போக பார்த்தீங்கன்னா பழங்கள், பருப்புகள் மற்றது பூவில் இருக்கக்கூடிய தேன் போன்றவற்றையும் உணவாக உட்கொள்கிறதுன்னு சொல்லலாம். மரங்கொத்தி பறவை பார்த்தீங்கன்னா உணவிற்காகவும் இருப்பிடத்திற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் மரத்தை வந்து கொத்துகிறது. இவை வந்து சிறந்த ஒரு செவித்திறனை உடையவையாம். அதாவது பார்த்தீங்கன்னா உணவிற்காக மரத்தை வந்து சில முறை கொத்தினத்துக்கு பிறகு தன் காதை வந்து மரத்தின் அருகில் வச்சு கொண்டு கேட்குமாம். மரத்தின் உள்ளே வந்து பூச்சிகள் மற்றது புழுக்களின் வந்து அசைவுகள் காதில் வந்து விழுந்தவுடன் மீண்டும் வந்து மரத்தை துளைத்து 14 சென்டிமீட்டர் நீளமுடைய அந்த பச்சை தன்மையை கொண்டு தன் நாக்கால் வந்து மரப்பொந்தினுள் வந்து மறைந்திருக்கக்கூடிய பூச்சிகளை பிடித்து உண்ணுமாம். மரங்கொத்தி ஒரு வினாடிக்கு 20 முறையும் ஒரு நாளைக்கு 8000 இருந்து வந்து 12,000 முறையும் வந்து மரத்தை கொத்துகிறதா. அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் இவ்வாறு வந்து தலையை பயன்படுத்தி மூட்டிக்கொள்ளக்கூடிய போது வந்து மூளை பாதிப்பு மற்றது தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்த வகையில் மனிதனை ஒரு மூளையை விட 700 மடங்கு சிறிய மூளை கொண்ட மரங்கொத்திகளுக்கு வந்து எந்த பாதிப்புமே ஏற்படுவதில்லை. அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மரங்கொத்திகள் மரங்களை கொத்தும் போது அவற்றுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு ஏற்படாத வகையில தான் இயற்கையாகவே அதன் உடல் அமைப்பு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மரத்தை கொத்தும் போது பார்த்தீங்கன்னா இதன் நீளமான ஒரு நாக்கை பயன்படுத்தி மூளையில வந்து ஏற்படும் அதிர்வுகளை வந்து சமாளிக்கிறதாம். அதிர்வு ஏற்படும் போது இவற்றின் நாக்கு வந்து மூளையை சுற்றி வளைந்து பாதுகாப்பு வளையம் போல் வந்து இருக்குமாம். இவற்றின் மண்டை ஓட்டு தசைகள் அதன் அலகோடு இணைக்கப்பட்டுள்ளது. தாடை இணைப்பும் மிக நன்றாக செயல்படக்கூடியவை. இந்த அமைப்பு அது துளையிடும் போது பார்த்தீங்கன்னா ஏற்படும் அதிர்வை வந்து குறைக்க உதவுகிறதாம். குதிரை காலணி வடிவிலான ஒரு கையாடு எலும்பு அதிர்வலையில இருந்து இதன் மூளையை வந்து பாதுகாக்க உதவுகிறதா. அதோடு இவை மரத்தை வந்து கொத்தும் போது தலையில ஏற்படும் அதிர்வுகளில் வந்து 99.7% வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றலை திரிப்பு ஆற்றலாக மாற்றி உடலுக்கு அனுப்புகிறதாம். மீதமுள்ள 3% பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்றல் நேரடியாக மண்டை ஓடு மற்றது வந்து மூளைக்கு பெரும்பாலும் வெப்ப வடிவில் வந்து செல்கிறது.
இதனால் மூளையில் ஏற்படக்கூடிய வெப்பநிலையை சரி செய்ய வந்து மரத்தை வந்து கொத்தும் போது தான் அவ்வப்போது வந்து சிறிது இடைவெளி எடுத்துக்கொள்ளும் என ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க. மேலும் மரங்கொத்தியின் கண்கள் எலும்பு திசுக்களால் வந்து அழுத்தமாக சூழப்பட்டுள்ளதால் அவற்றிற்கு அதிர்வுகளால் எவ்வித பாதிப்பும் ஏற்படுறதில்லை. கூடுதலாக இவை மரத்தை கொத்தும் போது வந்து சிதறும் சிறிய மரத்தூள்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லது மரத்துண்டுகள் அவற்றின் கண்களை வந்து காயப்படுத்தாமல் இருக்க கண்களை வந்து மூடிக்கொள்ளுமாம். இவை இனப்பெருக்கத்திற்காகவும் வந்து தன் இனங்களுடன் தொடர்பு கொள்வதற்காகவும் மரத்தை வந்து கொத்தி ஒலி எழுப்பும் திறனையும் உடையவைன்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒலியை கேட்டு தான் அதன் இணை அந்த மரத்தை தேடி வருமாம். மரங்கொத்திகள் மரத்தை துளையிட்டு சேதப்படுத்தும் பூச்சிகள் மற்றது புழுக்களை உண்பதன் மூலம் மரங்களுக்கு உதவுகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.